வர மாதிரி இந்த மாதிரி வந்து கிளை வரும். ஸோ ஒரே நம்ம சூப்பர் நேப்பியர் கோஃபாலாம் நேராக ஸ்ட்ரைட்டாக வரும். இதில் வந்து கிளைய கிளையிலையும் இந்த மாதிரி வரும். தூர் நேராக வரும், கிளையும் வரும். இல்லை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
உன் கையாலே உடச்சிடலாம் போல இருக்கு.
ஆ வரும்.
ஆ. மாடு கழிக்காது, ஆடு மாடெல்லாம் இதை ஆடு இப்படி விட்டால் நம்ம
மாடு கழிக்காது. வெட்டியிருக்கான், வெட்டின இடத்துல பாருங்கள், எதுவுமே நீட்டில். ஓகேங்களா?
ம்
தண்டு எப்படி இருக்குது? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ தூரம் விட்டு வெட்டுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தூரம் விட்டு வெட்டுவாங்க. அப்படி வெட்டினீங்கன்னா காஞ்சிரும்.
காஞ்சிரும். ஆ இதெல்லாம் மூணு அடி கம்மி இல்லாமல் விட்டுருக்கு.
ஏன் இப்படி வெட்டுறோம்னா தூறுகள் அதிகமாக வருது, சொன்னால் கிடையாது.
ம் இல்லை, ஆடெலாம் ஃப்ரீயாக உள்ளே போய்ட்டு சொன்னலாம். அது இவ்வளோ பெருசாக வந்து சொன்ன அதிகமாக இல்லை.
ஆமாம்,
அண்ணே வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
அதான்
நேப்பியர் ரகம் இது வந்து. இந்த ரகம் வந்து கம்பும் மக்காச்சோளமும் கிராஸ். இது வந்து மக்காச்சோளம் கிராஸ் நேப்பியர். கம்பையும் மக்காச்சோளமும் கிராஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரகத்தில். இது வந்து நம்ம ஊர் வெரைட்டி தான், மகாராஷ்டிரா வெரைட்டி தான் இது வந்து. இதில் வந்து முக்கியமாக இந்த ரகத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் வந்து சொனை இருக்காது. முக்கியமாக சொனை இருக்காது. அதிகமாக தூர் வரும். கிட்டத்தட்ட ஐம்பது தூருக்கு மேலே வரும். ஐம்பது தூர் மேலே வரும். இது மக்காச்சோளம் கிராஸ் பண்ணாலும் வந்து கிளை கிளையாக வரும். மக்காச்சோளம் எப்படி கிளை வருது பார்த்தீங்களா? அது மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பையும் மக்காச்சோளம் கிராஸ் பண்ணனால இங்கே பாருங்கள், வருதுங்களா? தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நடு நடுவில் பாருங்க, மக்காச்சோளத்தில் வர மாதிரி இந்த மாதிரி வந்து கிளை வரும். ஸோ ஒரே நம்ம சூப்பர் நேப்பியர் கோஃபாலாம் நேராக ஸ்ட்ரைட்டாக வரும். இதில் வந்து கிளைய கிளையிலையும் இந்த மாதிரி வரும். தூர் நேராக வரும், கிளையும் வரும். அதே மாதிரி தண்டு வந்து சீக்கிரம் முத்தாது. இப்போ இந்த ஹைட்டில் இந்த அறுக்கிற ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதான், நான் அஞ்சடியிலே அறுத்துடணும். இவ்வளோ ஹைட்லேயே அறுத்துடணும். இதுக்கு மேலே போனால் பூ வந்துடும்.
ம்
இதுக்கு மேலே வந்தால் பூ வந்துடும். இந்த ஹைட்டில் அறுத்தா தான் கரெக்டாக இருக்கும். இதில் பாருங்கள், இப்போ இந்த இவ்வளோ அடி ஹைட் இருக்குது. தண்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இது வந்து ஒரு தூர், இது வந்து ஒரு தூர்.
இந்த தண்டே பார்க்குறது முத்துன மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க.
ஆஹா, முத்தில் உங்களுக்கு
ஆ
முத்தில் பாருங்க, முத்தில் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
உன் கையாலே உடச்சிடலாம் போல இருக்கு.
ஆ வரும்.
ஆ மாடு கழிக்காது, ஆடு மாடெல்லாம் இதை ஆடு மாடு ரெண்டு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை.
மாடு கழிக்காது. ஆ கழிக்காது, தூர் அதிகமாக வரும். நார்மலாக சூப்பர் நேப்பியர் கோஃபில் பார்த்தீங்கன்னா பத்து தூருக்கு மேலே வர மாட்டேங்குது.
ம்
பத்து பதினஞ்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது தூர் வரும். தூர் அதிகமாக அடித்து வரும். சில பேர் கேட்பாங்க, இங்கே தூர் அடித்து தூர் அதிகமாக வரணும், செனை செனை பிடிக்கிற பிரச்சனை கூடாது, சொனை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த ரகம் பெஸ்ட்டு. அஞ்சு அடியிலே அறுத்துடணும். ஃபஸ்ட்டு கட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் பூ அதிகமாக பூக்கும், சீக்கிரமே பூ வந்துடும், கருது வரும்.
ம்
ஓகேங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அந்த கருது வர ரகம் தான் வந்து நல்ல ரகம்.
ம்
இப்போ பாரு, கோஃபையில் கருது வரும், கோஃபையில் சொன்னால் கிடையாது, நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து பங்களாதேஷ் இப்போ பிஹெச்டின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து கருது வரும், அதுலேயும் சொன்னால் கிடையாது.